வணக்கம் நேயர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இலங்கை வர்சஸ் பாகிஸ்தான் அணிக்கும் ஒரு வகையில் முக்கியமான ஒரு போட்டியாக இருக்கின்றது. காரணம், இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுமாக இருந்தால் தொடரை 2-0 என்ற கணக்கிலே வெற்றி கொள்ளும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெறுமாக இருந்தால் தொடர் 1-1 நிலையில் சமநிலையில் அடையும். காரணம், முதலாவது T20 போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். முதலாவது போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி, இரண்டாவது போட்டி மழை காரணமாக முற்றுமுழுதாக போட்டி கைவிடப்பட்டிருந்தது. டொஸ் கூட போடாத முறையிலே போட்டி கைவிடப்பட்டிருந்தது. மூன்றாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். காரணம், முதலாவது போட்டியில் இலங்கை அணி படுமோசமான முறையில் ஒரு தோல்வியினை தழுவியதன் காரணமாக ரசிகர்கள் அப்படியே கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற வேண்டும் என்பதாக பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டியில் யார் வெற்றியடைய போகின்றார்கள் என்பதாக. குறிப்பாக இலங்கை அணியில் ஒரு சில மாற்றங்கள் நிகழும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கை அணியினுடைய நேற்றைய பயிற்றுவிப்பு, அதே போன்று இரவு இலங்கை அணி மேற்கொண்ட பயிற்றுவிப்பின் போது பயிற்சி எடுத்தமையின் போது குசல் ஜனித் பெரேரா அணிக்குள் உள்வாங்கப்படுவார். அதே போன்று மத்தீச பத்திரனுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டியில் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதை கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இலங்கை அணி மாற்றம் வேண்டுமா, யார் யாரை மாற்றம் வேண்டும் என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இதே போன்று மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே அசிர். வணக்கம் நேயர்களே.